ஜாலியாக உட்காந்துட்டேன். வீட்டில் வேலை இல்லையா?
வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. நாளைக்கு சமைக்கிறதுக்கு முள்ளங்கி பிடிங்கிட்டு போகலான்ட்டு வந்தோமா. அதனால் ரெண்டு பேரும் எப்படி மண்ணில் உட்காந்து விளையாடுறாங்க. பாப்பா பாப்பா காது கேட்கல நம்ம கூப்பிட்றதுலாம். அப்புறம் முள்ளங்கியை பற்றி ஒரு சின்ன குறிப்பு எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். முள்ளங்கியில் வந்து உடல் எடையை குறைக்கும், பைல்ஸுக்கு ரொம்ப நல்லது, இதயத்துக்கு ரொம்ப நல்லது, நுரையீரலை சுத்தம் பண்ணும். சிறுநீரக கற்களுக்கு வந்து சிறுநீரக கற்கள் இருக்கவங்க வந்து முள்ளங்கி ரெகுலராக எடுத்தால் கற்களையே கரைச்சி கொண்டு வந்துருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கர்ப்பமாக இருக்கவங்க நீர்ச்சத்து பார்த்தாவங்க முள்ளங்கி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. கர்ப்பமாக இருக்கவங்க சாப்பிட்டா கால் வீங்காது, நீர்ச்சத்து அதிகமாயிரும்.
ம்.
சுகருக்கு ரொம்ப நல்லது முள்ளங்கி நல்லது. அப்புறம் முள்ளங்கியில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப இருக்குது. எல்லாருமே நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஹெல்த்தியாக இருங்க. பாய். நாங்களும் வீட்டுக்கு போயிட்டு வரோம். அவ்வளோதான். எங்கள் அக்கா இங்கே பாருங்க, எங்கள் பாப்பாவை கொஞ்சம் பாப்பா அங்கே பாருங்க, ஹாய் சொல்லுங்க எல்லாத்துக்கும்.
பாய் பாய் சொல்லிடுங்க.
நாங்கள்.